நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பொலேரோக்கு ஃபேமஸ் இவங்க தான். பொலேரோ நிறைய பொலேரோ லோ பட்ஜெட் பொலேரோ எடுத்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும்.
இன்னைக்கு நம்ம TRN Carsல தான் இருக்கோம். ராஜாண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம், நல்லா இருக்கோம்ண்ணே.
போன டைம் எப்படி இருந்துச்சு வீடியோ ரெஸ்பான்ஸ்?
நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுண்ணே நம்ம சேனலில் போட்டது.
ஆஃபர் கொடுத்தீங்களா?
கண்டிப்பாக கொடுத்தோம். எல்லா கஸ்டமருக்கும் நம்ம ஆஃபர், நம்ம தீபாவளி ஆஃபர் சொன்ன ஆஃபரை கண்டிப்பாக கொடுத்தோம்.
சூப்பர்ண்ணா
நம்ம சேனலை பார்க்காம வந்தவங்களுக்குமே நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்தோம்ண்ணே.
சூப்பர்ண்ணா. இப்போ என்னென்ன வண்டிலாம் வந்திருக்கு?
ஆனால் இப்போ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் வந்திருக்கு, வேகனர் வந்திருக்கு, ரெண்டு வேகனர் வந்திருக்கு, பொலேரோ வந்திருக்கு, ஸ்பார்க் வந்திருக்கு, ஆல்டோ வந்திருக்கு.
ஸ்விஃப்ட், வேகனாரு, ஓகே. இந்த வண்டி ஆக்சுவலாக நான் முடிஞ்சிருக்கும்னு நினச்சேனே, ஏன்னா அந்த மாதிரி குவாலிட்டி பக்கவாக இருந்துச்சு.
குவாலிட்டி பக்கா இருக்குது. வண்டி கண்டிஷன் நல்ல கண்டிஷன். நல்ல வர கஸ்டமருக்கு, விரும்பி வர கஸ்டமருக்கு நல்ல ஒரு ஆஃபராக அந்த வண்டியை நம்ம இன்னமும் பண்ணி கொடுத்துடலாம்.
இது மாடல் டீட்டெயிலு
ஆனால் இது 2005 மாடல்னா எஃப்சி முடிஞ்சிருச்சுன்னா எஃப்சி நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். வர்ற கஸ்டமருக்கு பெஸ்ட்டாக ஒரு ஆஃபர் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்ண்ணா. அடுத்த வண்டி, இந்த வண்டி நம்ம அப்டேட்ல தனியாக பார்க்க போகிறோம். பொலேரோ முக்கியமாக பொலேரோ அப்டேட்ல தனியாக பார்க்க போகிறோம். அடுத்து வேகனாரும் நம்ம தனியாக பார்த்துடலாம்ல.
தனியாக பார்த்துடலாண்ணே,
அடுத்து ஸ்பார்க்கும் இன்னைக்கு புது வரவு தான், இதுவும் அப்டேட்ல தனியாக பார்க்க போகிறோம். நம்ம ஃபைனான்ஸ்னு வரும்போது எப்படின்னா நம்ம பண்ணி கொடுக்குறோம்?
தனியாக பார்த்துடலாம். ஆனால் லோக்கல் கஸ்டமருக்கு நம்மளுக்கு லோக்கல் பண்ணி கொடுத்துடலாண்ணே. வெளியூர் கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியூர் கஸ்டமரும் நீங்கள் அங்கேயே அவங்களே அரேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
பண்ணி கொடுத்துடலாம், அவங்க தான் அரேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். ஓகேண்ணா. அடுத்து ஆல்டோவிலே 3 ஆல்டோ நிக்கி.
3 ஆல்டோ நிற்கி போன டைம் நீங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆல்டோ நின்றுச்சு.
ஸோ இதை பற்றி 7 ஆல்டோ இருந்துச்சு.
இந்த வாட்டி 3 ஆல்டோ மாறிடுச்சு. இன்னும் அடுத்த அப்டேட்டில் ஆல்டோ இறக்கும்.
ஓகேண்ணா
நம்மளுக்கு ஆல்டோ வேகனர்லாம் கொஞ்சம் போகக்கூடிய வண்டிகள், அதனால் இறக்கிறோம் ஆல்டோ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா. ஸோ இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோக்குள்ளே வாங்க. இன்னைக்கு பட்ஜெட்டை வந்து கம்மியாக தானே பார்க்க போகிறோம் பட்ஜெட்லாம்.
ரொம்ப கம்மியாக தான் பண்ண பார்க்குறோம்.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க அப்படின்னு நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். போன டைம் வேகனார் போட்டு சேல் இப்போ சும்மா ஜம்முன்னு கொடுத்தாச்சு. இப்போ இந்த டைம் வேகனார் இறக்கியாச்சு.
கொடுத்தாச்சு.
என்னன்னா வேகனார் டீட்டெயில் சொல்லுங்கள்.
ஆமாண்ணே, இறக்கியாச்சு. 2010 மாடல்னு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் இப்போ தான் போட்டிருக்கு. எஃப்சி முடிஞ்சிட்டு நம்ம எடுக்கிற கஸ்டமருக்கு வந்து நம்ம வந்து எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம்.
எஃப்சி பண்ணியே கொடுத்துடலாம்.
எஃப்சி பண்ணியே கொடுத்துடலாம்.
இந்த வண்டியில் ஆப்ஷன் என்னெல்லாம் வருது?
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் 2 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பேக்கு நார்மல் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். உங்களுக்கு வந்து வண்டி ஃபுல் பெயிண்ட் பண்ணது.
ஓகே,
ஆனால் இப்போ இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம ஏரியா ஃபுல்லாக வந்து கொஞ்சம் மழையினால இந்த பிரச்சனையில் இருக்குது.
பேக் ஸ்பீக்கர்லாம் அப்படி பாருங்க.
புது உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல் சீட் கவர் எல்லாமே புதுசு தான்.
ஓகே ஓகே
வண்டி எல்லாமே கண்டிஷன் நல்லா பக்கா கண்டிஷன், இன்ஜின் நல்லா தெளிவாக இருக்கும்ண்ணே.
ஓகேண்ணா. இந்த வண்டிக்கு ரேட் என்னென்ன சொல்கிறோம்?
2,10,000 ரூபா சொல்லுதோம்னே. எஃப்சி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த ப்ரைஸும் ஃபிக்ஸ்டு கிடையாது. இன்னும் நேரில் வந்தீங்கன்னா கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணி உங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஸோ நேரில் விசிட் பண்ணுங்கள். ஏன்னா முடியுமோ அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருக்கும். ஏன்னா போன டைம் பார்த்த வண்டி எதுவுமே நம்ம இந்த டைம் வந்து ரிப்பீட் வந்து பார்க்க போகிறல. ஏன்னா எல்லா வண்டியுமே மேக்ஸிமம் வந்து ஷோல்டர் பண்ணிட்டீங்க. 7 சீட்டரில் லோ பட்ஜெட்டில் இன்றைக்கி ஆல்டோ எடுக்கிற ரேட்டுக்கு வேணும் அப்படின்னா நம்ம TRN CARS தான் உங்களோட சாய்ஸாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி அதே மாதிரி பொலேரோக்கு ஃபேமஸ் இவங்க தான். பொலேரோ நிறைய பொலேரோ லோ பட்ஜெட் பொலேரோ எடுத்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்க்குற வண்டினா
2000 3 மாடல்லாம் நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 2003 இன்ஜின்னே நீங்கள் சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு நீட் அண்ட் க்ளீனாக நீட்டாக அவ்வளோ பக்காவாக இருக்கும். உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஆல்டர் பண்ணியிருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். இன்டீரியர் வந்து புது லெதர் சீட் கவர்லாம் நல்ல லெதர் சீட் கவர் நியூ மாடலில் போட்டிருக்கு. மற்றபடி இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டி பக்கா கண்டிஷனாக இருக்கும். உங்களுக்கு இன்ஜின் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்கள் வந்து இன்ஜினை நீங்கள் மற்ற வண்டி மாதிரி கம்பேர் பண்ண வேண்டாம். இன்ஜின் நல்லாயிருக்கும். பேட்டரி எல்லாமே பக்கா கண்டிஷன் தான். உள்ள அப்போசர்லாம் பாருங்கள், புது அப்போசர் தான் போட்டிருக்கு. மற்றபடி வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்கும்ண்ணே.
சீட்லாம் ஜம்முன்னு போட்டிருக்கு. நாலு டயருமே அப்படியே கண்டிஷன்ஸ் அப்படியே லைவாக பார்த்துருங்க.
ஆமாம் ஆமாம் அண்ணே, வண்டிக்கு வந்து ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா சொல்லுது.
வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்ல போகிறோம்?
இந்த ப்ரைஸும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, ஒரு நெகாசிபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
நல்லா ரேட்டு பண்ணி கொடுத்தலாம் எல்லாம் தான்.
நல்லா ரேட் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர். அடுத்து நம்ம பார்க்குற வண்டினா
ஆனால் இது வந்து சவர்லெட்டு ஸ்பார்க்கு. இதுக்கு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனாக இருக்கும். இது வந்து வண்டி நல்ல தெளிவாக இருக்கும்.
வண்டி நல்லா ஜம்முன்னு இருக்கு. வண்டி பார்க்க
உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட் லைட்லாம் பார்த்தீங்கன்னா LED light மாட்டி வச்சிருக்காங்க. கண்டிஷன் சூப்பராக இருக்கும். ஏசியோ பவர் ஸ்டேரிங்கோ பவர் விண்டோ எல்லா ஆப்ஷனும் பக்கமாக இருக்கும். உள்ள சீட்டு கிட்ட எல்லாமே நல்ல கண்டிஷனாக இருக்கும். ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இது வந்து மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2011 மாடல்லாம்.
ரிமோட் லாக் எல்லாமே வந்துடும்.
நான் வந்து இன்சூரன்ஸே பார்த்தீங்கன்னா 8 மாதம் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. உங்களுக்கு வண்டி கண்டிஷன் ரொம்ப பக்காவாக இருக்கும்.
ப்ரீவியஸ் ஓனர் நல்லா வச்சிருக்காரு.
ஆமாம், ரொம்ப நல்லா வச்சிருக்காப்ப. இப்போ இந்த மழைனால உங்களுக்கு இந்த மண்ணு கிண்ணுமா இருக்கபடியே, மற்றபடி வண்டி இன்ஜின் ரொம்ப சூப்பராக இருக்கும்ண்ணே.
வண்டிக்கான ரேட்னா?
ஆனால் 1,15,000 ரூபா கேட்கும். வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாண்ணே. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்கும்ண்ணே.
ஸோ வெறும் 10 மாடலு, 11 ரிஜிஸ்ட்ரேஷனு.
ஆமாம்,
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. அதுவும் டிஆர்எல்லாம் அப்படியே லைட் செட்டப்லாம் கொடுத்து நைட் விஷன்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, நாலு விண்டோமே பவர் விண்டோ வந்துடக்கூடிய டாப் மாடல் வண்டி தான். ஸோ வண்டி ரேட்டு 1 லட்சத்தி ஸோ அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காப்ல.
15,000
நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாண்ணே.
நம்ம சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக எனக்கு பெஸ்ட் ரேட் இருக்குது. நேரில் விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. மாருதி சுசுகி வேகனார்லேயே அடுத்து ஒரு வேகனார் இருக்கு. ராஜானா, அடுத்த வண்டினா?
அண்ணே, 2006 மாடல்ண்ணே. உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர்ஷிப்பில் இருக்குது. எஃப்சின்னு ஒரு வருஷம் கரண்ட் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. மற்றபடி இன்ஜின் வந்து பாருங்கள், பக்கா தெளிவாக இருக்கும். உங்களுக்கு பாடியில் சின்ன சின்ன கிராச்சஸ் இருந்தாலும் உள்ள இன்டீரியர் பாருங்கள், பக்கா தெளிவாக இருக்கும். உங்களுக்கு இன்டீரியர் உள்ளே வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்காங்க கஸ்டமர். உள்ள புது சீட் கவரு, உங்களுக்கு டயர் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல கண்டிஷனாகவே இருக்கும். மற்றபடி வண்டி இன்ஜின் கண்டிஷன் பக்கா தெளிவாக இருக்குண்ணே. உங்களுக்கு ரிமோட் லாக் சிஸ்டம் வந்துடும். உங்களுக்கு வந்து ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குண்ணே வண்டி உங்களுக்கு.
இப்போ லோ பட்ஜெட்னு எடுக்கும்போது ஃபைனான்ஸ்லாம் பண்ணி கொடுக்க முடியுமாண்ணா?
அண்ணே, ரொம்ப லோ பட்ஜெட்டுங்கள நம்ம வந்து ஃபைனான்ஸ் வந்து லோக்கல் கஸ்டமர் கொஞ்சம் பண்ணி கொடுக்கலாம்னே. வெளியூர் கஸ்டமர் வெளியூரவங்களுக்கு அவங்க அரேஞ்ச் பண்ணிக்கணும்னே.
வெளியே உள்ளவங்களுக்கு அவங்க தான் அரேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகே, சூப்பர். அந்த வண்டிக்கு ரேட்னா?
அண்ணே, 1,25,000 ரூபா கேட்கும். ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி இதையும் கொடுத்துடலாம்ண்ணே. வண்டி கண்டிஷன் உங்களுக்கு நல்லா இருக்குண்ணே,
ஸோ நேரில் வந்தால் அந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
அடுத்து நம்ம TRN Carsல பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஸ்விஃப்ட். அதுவும் பெட்ரோல் கார், மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டி. இன்னைக்கு நம்ம TRN Carsல ராஜானா டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது வந்து ஓனராக வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2006 மாடல்னா வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல கண்டிஷனாக இருக்கும். நம்பர் ஆஃப் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஓனர்ஷிப்பில் இருக்குது. உங்களுக்கு வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே வந்து புது புது டயர் தானே. நாலு டயரும் புது டயர் தான், பிராண்ட் நியூ டயர் தான் போட்டிருக்கு. அதுவும் ப்ரீஸ்டோன் டயர் தான் போட்டிருக்கோம். மற்றபடி உள்ள இன்டீரியர் பாருங்கள், உள்ள இன்டீரியருமே பக்கா கண்டிஷனாக இருக்கும். AC, power steering, power window, full central lock, remote system எல்லா ஆப்ஷனும் வந்துடும் வண்டிக்கு. வண்டி கண்டிஷன் ரொம்ப நீட்டாக இருக்கும். இது ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப்லேயும் உங்களுக்கு குறையே இருக்காது, பக்கா கண்டிஷனாக இருக்கும் பிக்கப்பு.
சூப்பர்ண்ணா.
மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு லாங்கில் போகையில் ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும். லோக்கலில் போகையில் ஒரு 18-17 கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி போதும். பியூர் பெட்ரோல் வண்டி.
வண்டிக்கு ரேட் என்ன கோட் பண்ணுறோம்?
ஆனால் வண்டிக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1,70,000 ரூபா சொல்லுதோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி உங்களுக்கு வண்டி கொடுத்துடலாம்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் வந்து அந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூ புது கண்டிஷனில் இருக்குது. ஸோ நேரில் விசிட் பண்ணி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். TRN கார்ஸோட Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஷாப் ரிவ்யூஸ் வேணும், காரோட அப்டேட்லாம் வேணும், TRN கார்ஸோட அடுத்த அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு தரமான அப்டேட் சந்திக்கலாம். ஆனால் ராஜனா, அடுத்த அப்டேட் நாங்கள் எப்போ எதிர்பார்க்கலாம்?
எப்போ வேணாலும் எதிர்பார்க்கலாம், நாளைக்கே வேணாலும் எதிர்பார்க்கலாம்.
சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றி. அடுத்த அப்டேட் அதி விரைவில். அடுத்த அப்டேட் வேற வேற கலெக்ஷன்ஸோட, நியூ கலெக்ஷன்ஸோட என்ட்ரி வந்து வரும். TRN கார்ஸோட அப்டேட் நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நன்றி.